வணக்கம், நான் healer ponrasa, Amirtha acupuncture கிளினிக்கினுடைய மேனேஜிங் டைரக்டர், சேலத்துலேருந்து. இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோவில் tcm அக்குபஞ்சரில் இருக்கக்கூடிய இருபத்தொம்பது வகையான பல்ஸினுடைய விவரத்தை சுருக்கமாக பார்க்க போகிறீங்க ஒவ்வொரு வீடியோ பதிவாக. இன்றைக்கி நவீன விஞ்ஞானத்தில் கூடிய ஸ்கேன் ரிப்போர்ட்டு, பிளட் ரிப்போர்ட்டு, இந்த மாதிரி நவீன டயக்னோஸ் சிஸ்டத்துக்கு இணையாக நம்மளுடைய tcm acupuncture இருக்கக்கூடிய இருபத்தொம்பது பல்ஸ் எப்படி வேலை செய்யும், என்ன பலன் இருக்குது, எதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது சிறிய குறிப்புகளை இதில் பார்க்கலாம். ஒரு வெள்ளை சொல்லணும்னு சொன்னால், பொதுவாக இன்றைக்கி டயக்னோசிஸில் இப்போ ஒருத்தருக்கு என்ன பிரச்சனை, நோய் அப்படி கண்டுபிடிக்க முடியும். ஆனால் நம்ம tcm acupuncture இருக்கக்கூடிய இருபத்தொம்பது பல்ஸ் கற்றுக்கிட்டவங்க கட்டாயமாக எதிர்காலத்தில் ஒருத்தர் என்ன நோயாளி ஆக போகிறாங்க, என்ன தொந்தரவாக போகுது, எந்த ஆர்கனில் என்ன ப்ராப்ளம் வரப்போகுதுங்கிறத முன்கூட்டியே கண்டுபிடிச்சி சரி செய்ய முடியும். அவ்வளோ ஒரு அற்புதமான அட்வான்ஸ் சிஸ்டம் தான் இந்த tcm acupuncture இருக்கக்கூடிய இருபத்தொம்பது பல்ஸ் டயக்னோஸ் சிஸ்டம். இந்த வீடியோவில் நாங்கள் வெளியிட்டக்கூடிய கிட்டத்தட்ட முழுமையான தகவல் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் எங்களால் சுய சிந்தனையில் உருவாக்கப்பட்ட படங்களும் அதுக்கான விளக்கங்களும் விவரங்களாகும். ஏற்கனவே உலகம் முழுக்க இருக்கக்கூடிய acupuncture புத்தகங்களில் இருபத்தொம்பது பல்ஸ் பற்றின விவரங்கள் இருக்கும். அது அப்படியே அதே மாதிரி இருக்காது. நாங்கள் கடந்த ஏழு ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்யப்பட்டு amritha acupuncture institute மற்றும் அமிர்தா acupuncture கிளினிக்கில் ப்ராக்டிக்கலில் எப்படிலாம் பார்த்தோம் அப்படிங்கிறத நடைமுறையில் அனுபவத்தின் வெளிப்பாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு கான்செப்ட் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த பல்ஸுடைய அத்தனை படங்களும் விளக்கங்களும் விவரங்களும். நல்லது. சேலத்திலிருந்து பொன்ராசா.
வணக்கம், நான் Amirtha Acupuncture and Health Education Institution from சேலம்லேருந்து healer ponrasa அவர்களுடைய மகன் ஹீலர் தமிழரசன் பேசுகிறேங்க. tcm அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசனில் இருக்கக்கூடிய acupuncture தெரப்பியில் மொத்தம் இருபத்தி ஒன்பது வகையான பல்சஸ் இருக்குங்க. நம்ம நார்மலாக அக்குபஞ்சரில் நாலு வகையான பல்ஸ் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் டிசிஎம்ல இருபத்தி ஒன்பது வகையான பல்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வடிவத்தில், ஒவ்வொரு ஷேப்பு, ஒவ்வொரு விதமான ரிதமில் இருக்கும். இந்த பல்சஸை நாலு கேட்டகரியாக நம்ம பிரிக்கலாம். Basic pulses, superficial pulses, middle pulses, deep pulses அப்படின்னு நாலு கேட்டகரியாக இதை நம்ம பிரிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒவ்வொரு வடிவமும் ஒவ்வொரு வகையான பல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கக்கூடிய வடிவங்கள். இந்த பல்சஸ் மூலியமா ஃபியூச்சரில் ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகிறத முன்னாடியே கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தர் பெராலிசிஸ் அட்டாக் ஆக போகிறத, ஸ்ட்ரோக் அட்டாக் ஆக போகிறதையும் முன்னாடியே கண்டுபிடிக்க முடியும். ஃபிக்ஸ் வரப்போகுது, எபிலெப்சி வலிப்பு நோய் வரப்போகுது அப்படின்றத முன்னாடியே கண்டுபிடிக்க முடியும். கிட்னி ஃபெயிலியர் ஆக போகிறத முன்னாடியே கண்டுபிடிக்க முடியும். டயாபட்டிஸ் வரப்போகிறத முன்னாடியே கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தருக்கு இப்போ கேன்சர் இருக்கா இல்லையா அப்படின்றத முன்னாடியே கண்டுபிடிக்க முடியும். யூட்ரஸில் ஃபைப்ராய்டு, பிசிஓடி மாதிரியான கட்டிகள் இருக்கா இல்லையா அப்படின்றதையும் முன்னாடியே கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி பல நோய்களை நம்ம டிசிஎம்ல இருக்கக்கூடிய இந்த இருபத்தொன்பது பல்சஸை பார்க்கறது மூலியமா அக்யூரேட்டாக நூறு சதவீதம் தெளிவாக நம்மளால் கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். இதை விட ஒரு படி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஃபீமேல் நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கன்சீவ் ஆயிருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு பார்க்கக்கூடிய ப்ரெக்னென்சி பல்சஸ் வரைக்கும் நம்ம டிசிஎம்ல இருக்குது. இது எங்களோட அனுபவத்தில் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் பல பேருக்கு பார்த்து உறுதிப்படுத்தியிருக்கோம். அந்த ப்ரெக்னென்சி பல்ஸ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கன்சீவ் அப்படின்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
இவ்வளோ அருமையான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த டிசிஎம்ல இருக்கிற இருபத்தொன்பது பல்சஸில் இருக்குது. இந்த இருபத்தொன்பது பல்சஸில் ஒரு வகையான பல்ஸ் தான் SLOWED DOWN அப்படின்ற பல்ஸ். இந்த பல்ஸோட சிறப்பம்சமே ஒரு நபரை வந்து நார்மலாக இருக்கிறாங்களா இல்லை அவங்க உடம்புல இருக்கிற ஏதாவது உறுப்பில் ஒரு நோய் இருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு பல்ஸ் தான் இது. இந்த பல்ஸோட முக்கியத்துவம் எதுக்கு இந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபருக்கு ஒரு அறிகுறி சின்னதாக இருக்கும் போதே அதை வந்து இந்த பல்ஸை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஃப்யூச்சரில் பெரிய பெரிய நோய்கள் வராமல் முன்னாடியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும், அவங்கள பாதுகாக்க முடியும். உதாரணத்துக்கு அடிக்கடி நைட் டைம் எந்திரிச்சு யூரின் போகக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க சில வருஷம் கழிச்சு டயாபெட்டிஸ் பேஷண்ட்டாக மாற போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். அடிக்கடி ஒருத்தருக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு எது கழிச்சு வருது, எப்பயாவது அந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா சில வருஷங்கள் கழிச்சு அவங்களுக்கு ஸ்டொமக்கில் அல்சர் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே போல் அடிக்கடி ஒருத்தருக்கு லேசாக படபடப்பு வரும், அந்த படபடப்பு வரும்போதெல்லாம் லேசாக வேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு சில வருஷம் கழிச்சு ஹார்ட் அட்டாக் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடிக்கடி சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கை கால் லேசாக அங்கங்கே மறுத்து போகிற மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு சில வருஷங்கள் கழித்து பேராலிசிஸ் அட்டாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி பல நோய்கள் உருவாகிறதுக்கு ஆரம்ப கட்டத்திலேயே இந்த மாதிரி சில அறிகுறிகள் வந்து உடம்பு வந்து வெளியே காமிச்சிரும். அந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும்போது நீங்கள் இந்த பல்ஸ் இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்க அப்படின்னா உறுதி செஞ்சிடலாம். அப்படி அறிகுறி இருக்கும்போது நீங்கள் இந்த பல்ஸ் பார்க்குறீங்க, SLOWED DOWN PULSE அந்த உறுப்பில் இருக்கான்னு பார்க்கும்போது SLOWED DOWN PULSE இருந்தால் அது சாதாரண அறிகுறி தான், அதனால் ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை, உறுப்பு நல்லா தான் இருக்குது, ஏதோ டெம்பரவரியாக ஒரு அறிகுறி வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை இந்த பல்ஸுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு வித்தியாசமான நாடி தெரியுது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம கவனம் கொடுக்கணும்னு அர்த்தம். ஃப்யூச்சரில் இது ஒரு நோயாக உருமாற போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான பல்ஸ் தான் இந்த SLOWED DOWN PULSE. இந்த பல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயசு நிறைஞ்ச ஒரு அடல்ட்டு மேல் ஃபீமேல் ரெண்டு பேரில் ஆண் பெண் யாருக்கு பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு பல்ஸ் பார்க்கும்போது நீங்கள் அந்த பல்ஸ் துடிப்பு, அந்த நாடி துடிப்புடைய எண்ணிக்கை, அந்த கவுண்ட்டை வச்சு நீங்கள் இந்த பல்ஸ் வந்து கண்டுபிடிக்கலாம். அந்த கவுண்ட்டை வந்து நீங்கள் பார்க்கும்போது அஞ்சு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகிறதுக்குள்ளார அவங்களுக்கு அஞ்சு பீட் வந்து பல்ஸ் வந்து துடிச்சிடணும். அதாவது ஐந்து நொடிகளில் ஐந்து முறை நாடி துடிப்பு இருந்தால் அதுதான் SLOWED DOWN PULSE அப்படின்னு சொல்லுவோம். இதை விட அதிகமாக இருந்தாலும் அது வேற, இதை விட கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை. ஒருவேளை அஞ்சு செகண்ட்ஸில் அஞ்சுக்கும் மேற்பட்ட நாடி துடிப்புகள் இருந்தாலும் அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு குறிக்குதுன்னு அர்த்தம். அஞ்சு நாடி துடிப்புக்கு விட கம்மியாக தான் துடிக்குது அப்படின்னாலும் அதுவும் ஒரு பிரச்சனையை வந்து குறிக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்படி ரெண்டுமே இல்லாமல் கரெக்டாக அஞ்சு செகண்ட்ஸில் அஞ்சு முறை நாடி துடிச்சா அதுதான் SLOWED DOWN PULSE. அதே போல் இந்த பல்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இமேஜில் பாருங்கள், ஒரு பாக்ஸ் வந்து போட்டு அதில் ஒரு சர்க்கிள் போட்டு எல்லோ கலரில் ஃபில் பண்ணியிருப்போம். இந்த வட்டம் அப்படின்றது அந்த நாடி துடிக்கக்கூடிய இடம். அந்த பாக்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்ஸ் பார்க்கறதுக்கான அளவு. ஒரு நாடியானது நம்மளுடைய விரல் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா எட்ஜஸ்லையும் டச் ஆகிற அளவுக்கு அந்த பல்ஸோட சைஸ் ரொம்ப பெருசாக அகலமாக இருக்குது. பல்ஸோட ஸ்பேஸ் நூறு சதவீதமும் அந்த ஸ்பேஸ் வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்கு அப்படின்னா இது வந்து தப்பு. இந்த மாதிரி வந்து பல்ஸ் இருந்தால் உடம்புல நோய் இருக்குது, அந்த ஆர்கனில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதுவே ரெண்டாவது இமேஜில் பாருங்கள், அந்த விரலோடைய அந்த நாடி பார்க்கக்கூடிய இடம், அந்த பேட் ஏரியாவை விட பல்ஸோட சைஸ் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கும் கீழே தான் அந்த நாடியோட சைஸ் இருக்குது. பல்ஸோட சைஸு ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும் பல்ஸோட ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணியிருந்துச்சுன்னா இது ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய நாடின்னு அர்த்தம். இந்த மாதிரி பல்ஸ் இருக்கிறது தப்பு. இதுவுமே உடம்புல நோய் இருக்குது, அந்த குறிப்பிட்ட உறுப்பில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்றத குறிக்கும். ஆனால் இந்த SLOWED DOWN PULSE அப்படின்றது எப்படி இருக்கும்னா, கடைசியாக இருக்கிற இமேஜை பாருங்கள். ஒரு பல்ஸ் பார்க்கக்கூடிய பொசிஷனில் மொத்தமாகவே எழுபத்தஞ்சு சதவீதம் ஸ்பேஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்ஸ் வந்து ஆக்குபை பண்ணிருக்கணும். பல்ஸ் பார்க்கும்போது முக்கால்வாசி உங்களோட விரலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொசிஷன்ஸில் அந்த நாடி துடிப்புடைய அகலம் வந்து இருக்கணும். அப்படி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அகலத்தில் தான் ஒரு பல்ஸ் துடிக்குது அப்படின்னா இதுதான் நார்மல் பல்ஸ்னு அர்த்தம். இதுக்கு பேர் தான் SLOWED DOWN PULSE. ஸோ இப்படி SLOWED DOWN PULSE எந்தெந்த உறுப்புலலாம் தெரியுதோ அந்த உறுப்புலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ஹெல்த்தி கண்டிஷன்ஸில் தான் எல்லா எனர்ஜியும் அந்த உறுப்புக்கு கரெக்டாக போய் சேருது அப்படின்னு அர்த்தம். அவங்களுக்கு உடம்புல ஏதாவது சில அறிகுறியே இருந்தால் கூட அது டெம்பரவரியாக வந்தது கொஞ்ச நாளாக தானாக சரியாயிரும், இல்லை ஒரு சின்னதாக சிகிச்சை செஞ்சாலும் சரியாயிரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை இதை தவிர வேறு ஏதாவது நாடி இருந்தால் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கண்டிப்பாக அவங்களுக்கு கவனம் கொடுக்கணும், இது பெரிய நோயாக மாறப்போகுது அப்படின்ற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த பல்ஸ் பார்க்கறதுக்கு மொத்தமாக பத்து வகையான ப்ரொசீஜர்ஸ் இருக்குங்க டிசிஎம்ல. மொதல் எந்த உறுப்புக்கு எந்த இடத்துல பல்ஸ் பார்க்கணும் அப்படின்ற ஆர்கன் கரஸ்பாண்டன்ஸ் தெரியணும். அடுத்து ரெண்டாவதா எந்த உறுப்புக்கு எந்த பொசிஷனில் பல்ஸ் பார்க்கணும் அப்படின்ற அந்த பொசிஷன் தெரியணும். அடுத்ததா எந்த பல்ஸை எந்த லெவலில் பார்க்கணும் அப்படின்ற விஷயம் தெரியணும். ஏன்னா சூப்பர்ஃபிஷியல், மிடில், டீப்னு மூணு லெவல் இருக்குது. எந்த பல்ஸை எந்த லெவலில் பார்த்தா தெரியும் அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து நாலாவதா பேஷண்ட்டோடைய அந்த கை வந்து எந்த மாதிரி பொசிஷனில் வச்சு நம்ம பல்ஸ் பார்த்தா ஒரிஜினல் பல்ஸ் தெரியும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதே போல் பல்ஸ் பார்க்கக்கூடிய நபர், அந்த ஹீலர், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கையை என்ன மாதிரி பொசிஷனில் வச்சு பேஷண்ட்டுக்கு பல்ஸ் பார்க்கணும் அப்படின்ற அந்த பொசிஷன் தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததா அந்த பல்ஸ் பார்க்கக்கூடிய அந்த ஹீலர் மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபிங்கரை வந்து பார்த்தீங்கன்னா பல்ஸ் பொசிஷனில் எந்த இடத்துல கரெக்டாக எப்படி வைக்கணும், பல்ஸ் வந்து எந்த இடத்துல ஆரம்பிக்குதுன்ற அந்த இடத்த எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததான் இந்த பல்ஸ் பார்க்குறதுக்கு டிப்பு மெத்தட், பேட் மெத்தட் அப்படின்னு ரெண்டு வகையான பல்ஸ் ரீடிங் டெக்னிக் இருக்குது. அந்த ரெண்டு வகையான டெக்னிக்கில் எந்த டெக்னிக்கை எந்த வகையான பல்ஸுக்கு பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பல்ஸ் டெக்னிக்கில் மூவிங் the fingers அப்படின்னு டெக்னிக் இருக்குது. இந்த டெக்னிக்கை பயன்படுத்தினா தான் ஒரு சில குறிப்பிட்ட பல்ஸை வந்து கண்டுபிடிக்கவே முடியும். அந்த டெக்னிக்கை பற்றியும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக பல்ஸ் பார்க்கக்கூடிய அந்த பேஷண்ட்டோடைய ஜெண்டர், அவங்க மேலா ஃபீமேலா அப்படின்றத வச்சு அந்த பல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தால் நார்மல், எப்படி இருந்தால் அப்நார்மல் அப்படின்னு கன்சிடரேஷன் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக பல்ஸ் பார்க்கக்கூடிய பேஷண்ட்டோடைய ஏஜ், அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி நார்மல் பல்ஸுக்கான அளவு, சைஸு, கவுண்ட்டு எல்லாமே மாறும். ஸோ அப்போ எந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு எத்தனை பீட் இருந்தால் நார்மல், எவ்வளோ சைஸ் இருந்தால் நார்மல் அப்படின்ற அந்த ஏஜ் கன்சிடரேஷனும் தெரிஞ்சிருக்கணும். இப்படி இந்த பத்து விஷயங்களும் முழுமையாக தெரிஞ்சு பல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷன் இருக்குது, அவங்க கடந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க, இப்போ நிகழ்காலத்தில் எப்படி இருக்கிறாங்க, ஃபியூச்சரில் அடுத்து என்ன வரப்போகுது அப்படின்ற ஒருத்தருடைய பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் மூணையுமே கண்டுபிடிக்கக்கூடிய அருமையான ஒரு டெக்னிக் தான் நம்மளுடைய டிசிஎம்ல இருக்கக்கூடிய இந்த இருபத்தொன்பது வகையான நாடி பரிசோதனை.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நேரடியாக டைரக்டட் ப்ராக்டிக்கலில் மட்டும்தான் நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். ஆன்லைன்லேயே எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்படி டைரக்ட் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கில் வந்து இந்த மாதிரி பல்சஸை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க நம்மளுடைய advanced T C M acupuncture level two அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. ஆன்லைன் கோர்ஸ் இது. இது மொத்தம் எழுபத்தஞ்சு நாள் வகுப்பு. இதில் அறுபத்தி ஒன்பது நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் வகுப்பு நடைபெறும். ஆன்லைனில் ரெக்கார்டட் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுப்போம். ஒவ்வொரு வீடியோவும் இவ்வளோ டைமுக்குள்ளே பார்த்து முடிங்க அப்படின்னு டைம் கொடுப்போம். டைமுக்குள்ளே அந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ஒவ்வொரு வாரமும் ஜூம் மீட்டிங்கில் லைவாக நாங்கள் டிஸ்கஷனுக்கு வருவோம். நீங்கள் பார்த்த அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை எங்ககிட்ட லைவாக ஜூம் மீட்டிங்கில் கேட்டுக்கலாம். இது போக ஆறு நாள் நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி வகுப்பு நம்மளுடைய அமிர்தா acupuncture ஹாஸ்பிட்டலுக்கே ட்ரைனிங் வரணும். அந்த ஆறு நாள் நேரடி பயிற்சி வகுப்பில் தான் இந்த பல்ஸ் டயக்னோசிஸ் அப்படின்ற டெக்னிக்கையும் முழுமையாக எல்லாருக்கும் கற்றுக் கொடுப்போம். ஸோ இந்த வகுப்பை பார்த்தீங்கன்னா மேலும் விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய மொபைல் நம்பருக்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். நல்லது.